Welcome to MJ channel. இன்னைக்கு நம்ம சேனலில் வரக்கூடிய அடுத்த வருடம் 2026க்கான சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு பல விதமான தேர்தல் அறிவிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. அதை தொடர்ந்து பொதுமக்கள் ஆர்வம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு கொடுத்த அந்த அறிவிப்புகள் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலுக்கும் அந்த அறிவிப்புகள் கொடுப்பாங்களா? அதுலேயும் முக்கியமாக பார்க்க போனோம்னா இந்த நகைக்கடன் தள்ளுபடியாக இருக்கட்டும், கல்வி கடன் தள்ளுபடியாக இருக்கட்டும், பயிர்க்கடன் தள்ளுபடியாக இருக்கட்டும், ஸோ இந்த அறிவிப்புகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளிவரலாமா? அதில் மெயினாக வந்து எது எதுக்கு தள்ளுபடி பண்ணப்படும்? இதில் நகைக்கடன் தள்ளுபடின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஸோ இதில் எந்தெந்த வங்கியில் தள்ளுபடி பண்ணுவாங்க? பொதுத்துறை வங்கியில் பண்ணுவாங்களா, இல்லை கூட்டுறவு வங்கியில் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணப்படுமா? அது மட்டும் இல்லாமல் யார் யாருக்கு தள்ளுபடி பண்ணப்படும், எத்தனை சவரன் வரையும் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு சில இன்ஃபர்மேஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ தெரிய வந்திருக்குது. இதை வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் எல்லாருமே ஒரு ஆர்வமாக வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதை பற்றின ஒரு சில டீட்டெயிலான ஒரு தகவலை நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலில் ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோ கூட போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த சட்டமன்ற தேர்தல் ஆரம்பிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 1 இயர் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய நிலைமையில பொதுமக்கள் ஆர்வமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நகைக்கடன் தள்ளுபடிக்கான ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா சேகரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் மெயினாக வந்து எப்போ வந்து நகையை வந்து பார்த்தீங்கன்னா பேங்கில் வைக்கலாம், கூட்டுறவு வங்கியில் வைக்கலாமா இல்லை பொதுத்துறை வங்கியில் வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டவுட் இருக்குது. அதில் எத்தனை சவரன் வந்து பார்த்தீங்கன்னா நகை பேங்கில் வைக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு டவுட் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துகிட்டு இருக்குது. ஸோ இதுக்கான அறிவிப்புகள்லாம் எப்போ வெளிவரும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாருமே ஒரு ஆர்வமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அடிப்படையில் ஸோ போன சட்டமன்ற தேர்தலுக்கு இந்த நகைக்கடன் தள்ளுபடி குறித்து முக்கியமான அறிவிப்புகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தினாங்க. ஸோ 5 சவரன் வரையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேங்கில் வைக்கலாம், அதுவும் கூட்டுறவு வங்கியில் மட்டும்தான் வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தினாங்க. சவரனுக்கு 1 கிராம் எக்ஸ்ட்ரா இருந்திருந்தா கூட அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கல. அது மட்டும் இல்லாமல் இதில் பல பேர் வந்து முறையீடு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருந்தாங்க. எங்களுக்கும் வந்து நகைக்கடன் தள்ளுபடி வேணும், 5 சவரனில் 1 கிராம் தான் அதிகமாக இருக்குது, ஸோ எங்களுக்கு ஏன் தள்ளுபடி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டுக்கு நிறைய பேர் கோரிக்கை வச்ச அடிப்படையில் ஸோ அவங்களுக்கு வந்து பேர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கல. அவங்களோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட்லேயும் தூக்கப்பட்டுச்சு. இன்னும் முக்கியமாக வந்து பார்க்க போனோம்னா ரேஷன் அட்டைதாரர்களில் கிட்டத்தட்ட 5 பேர் 6 பேர்னு இருப்பாங்க. அதில் ஒருத்தவங்களுக்கு மட்டும்தான் நகைக்கடன் தள்ளுபடி பண்ணப்பட்டுச்சு. ஸோ ஒரு ரேஷன் அட்டையில் 4-5 பேர் இருக்கிறாங்கன்னா இந்த 4-5 பேரும் நகைக்கடன் வச்சுருப்பாங்க. அதில் ரேஷன் அட்டையில் யார் ஒருத்தவங்க இருக்கிறாங்களோ, குடும்ப தலைவி தலைவன் யார் இருக்கிறாங்களோ ஸோ அவங்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நகைக்கடன் தள்ளுபடி பண்ணப்பட்டுச்சு. ஸோ இந்த வருடமும் அதை ஃபாலோ பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஸோ இதுக்கான அறிவிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா ஓரிரு மாதங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்னும் சொல்ல போகணும்னா இந்த அக்டோபர் நவம்பர் மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் அறிவிப்புகள்லாம் வந்து வெளிவரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் வட்டாரங்களையும் தெரியப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ எந்தெந்த பேங்கில் வைக்கலாம், இந்த எவ்வளோ சவரன் வைக்கலாம் அப்படிங்கக்கூடிய அறிவிப்பும் வந்து பார்த்தீங்கன்னா வரும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த நகைக்கடன் தள்ளுபடியை தாண்டி ஸோ மாணவர்களுக்கு உதவியாக இருந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த கல்வி கடனாக இருக்கட்டும், விவசாயிகளுக்கு உதவியாக இருந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த பயிர்க்கடனாக இருக்கட்டும், ஸோ இந்த ரெண்டுத்துக்கான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நகைக்கடன் அறிவிப்போட சேர்ந்து வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு புதிய புதிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நகைக்கடன் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ பேங்க்ல வைக்கிறது, எத்தனை சவரன் வைக்கிறது, அதை தொடர்ந்து இந்த குடும்ப அட்டையில் இது எத்தனை பேருக்கெல்லாம் வைக்கலாம், ஸோ மற்ற டீட்டெயிலாம் ஏதாவது சொன்னாங்கன்னா, அது மட்டும் இல்லாமல் இந்த கல்வி கடனாக இருக்கட்டும், பயிர்க்கடனாக இருக்கட்டும், ஸோ இதுக்கான தகவலும் இந்த தமிழக அரசுலேருந்து வேறு ஏதாவது தகவல் தெரிய வந்ததுன்னா நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ஸோ இந்த தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மாதிரி கவர்மெண்ட் ரிலேட்டடான தகவலையும் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இதே போல் வரதா நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.